குகை முருகன் கோயில் போறது. உள்ள வந்து குகை இருக்குது, மேல முருகன் கோயில் இருக்குது, கீழே வந்து குகை இருக்குது. இப்போ நம்ம குகைக்குள்ளதான் போக போறோம். படிக்கட்டு எல்லாம் இறங்கி உள்ள வந்தோம்னா நமக்கு அந்த குகை மாதிரியான அமைப்பு உள்ள இருக்கு. உள்ள ஆல்ரெடி ஒரு பூசாரி ஒருத்தர் உள்ள உட்காந்துருக்காரு. இதாம்மா குகை முருகன். பார்க்கவே கொஞ்சம் பயங்கரமா இருக்குது இல்ல? கீழே நிறைய தண்ணி சொட்டிகிட்டே இருக்கு. கீழே வந்து நிறைய வாள்கள் இருக்கு. கீழே வந்துட்டு ஒரு சிவலிங்கம் பிரதிஷ்டை பண்ணப்பட்டிருக்கு. சிவலிங்கம் பிரதிஷ்டை பண்ணப்பட்டிருக்கு. ஒரு குகை மாதிரியான அமைப்பு கீழே இருக்கு. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேருங்க ஐயா?
ஜோதிவேல்.
ஜோதிவேல். இது என்ன ஊர் மாவட்டங்க ஐயா?
இது புதுக்கோட்டை மாவட்டம்.
புதுக்கோட்டை மாவட்டம். இந்த முருகனுடைய ஆலயத்துடைய சிறப்புகள் பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
முருகனோட சிறப்பு வந்து இங்க குகை முருகன் அதுக்கு பேரு.
ம்
குறிச்சி குகை முருகன் அதுக்கு பேரு.
ம்
இங்க வந்து வழிபாடு வந்து நிறைய நடக்கும். இங்க வந்து இந்த குழந்தை இல்லாதவங்க வந்து வழிபடுவாங்க.
ம் ம் ம்
இது குழந்தை உள்ள ஒரு சாமினால தண்டாயுதபாணி அப்படிங்கிறதுனால இங்க குழந்தைக்காண்டி நிறைய வேண்டி வருவாங்க.
ம் ம்
அந்த குழந்தையினால நல்லா சக்சஸ் ஆகும் அவங்களுக்கு.
ம்
அதனால இங்க வந்து ஒரு வேலைக்கு வந்தவர், இந்த கட்டடத்துக்கு வேலைக்கு வந்தவர் குழந்தை இல்லாம அவங்க அவங்க வீட்டுல எல்லாம் வந்திருந்தாங்க.
ம் ம்
அவங்க வந்து வேண்டிட்டு போனாங்க, அவங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கிடைச்சிச்சு.
ம் ம்
அதனால நாங்க வந்து இப்போ வந்து இந்த குகை முருகனை வந்து மேலே தூக்கி வச்சு வழிபட்டுக்கிட்டு இருக்கோம்.
ம் ம்
அதுக்கு பிறகு வந்து இந்த கோயில் கட்டுறவர் ஒருத்தர் தான்.
ம் ம்
அவர் பேரு அம்பல, அவர் பேரு பிச்சையா நாட்ரஸ்.
ம் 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 ம்.
இந்த ஒரே ஆளும் கோயிலை கட்டி அவங்களுக்கு பிள்ளைங்க இல்லை. அவர் நினைவா இந்த கோயிலை கட்டி ஊர் மக்களுக்கு பொதுவாக கொடுக்குறாங்க.
நல்ல விஷயங்க ஐயா. ம்
அதை வந்து எல்லா மக்களுக்கு கொடுத்துட்டு அவங்க பேரா இருக்கட்டும், இந்த கோயில் நல்லா மக்கள் வந்து வழிபட்டு நல்லா இருக்கணும்னு அவங்க ஒரு விருப்பத்துக்கு இந்த கோயிலை கட்டி கொடுக்குறாங்க பொதுமக்களுக்கு.
ம் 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 ம்.
அதனால இவங்க வந்து இப்போ இதுக்கு பிறகு வந்து இப்போ இந்த வழிபடுறது வந்து இப்போ செவ்வாய்க்கிழமைங்கிற நாள் வந்து அந்த முக்கியமான நாள்,
முருகனுக்கே செவ்வாய்க்கிழமையும் சஷ்டியும் உகந்த நாள் இல்லைங்களா?
உகந்த நாள்.
ம் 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 ம்
அப்போ வந்து ஃபுல்லா இருப்பாங்க. ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லா இருப்பாங்க, வெள்ளிக்கிழமை அரை நாள் இருப்பாங்க. இதுக்கு பிறகு வந்து இப்போ இந்த கோயிலை கட்டி முடிஞ்சாச்சுன்னா எந்த நேரமும் ஆள் இருக்கும், எப்போ பார்த்தாலும் ஆள் இருக்கும்.
ம் ம் ம்.
அதுக்குன்னு ஒரு ஆள் ரெண்டு ஆள் போட்டுருவாங்க.
அதாவது இந்த கோயிலுக்கு டைமிங் உண்டு.
டைமுக்கு எப்போ வேணாலும் உண்டு.
ஆ
அது வரலையும் கொஞ்சம் அந்த செவ்வாய்க்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லாக இருப்பாங்க.
ஆ
அதுக்கப்புறம் வந்து வெள்ளிக்கிழமை அரை நேரம் இருப்பாங்க.
ஆ.
ஒரு முக்கியமான நாளில் சஷ்டிங்கிறதெல்லாம் முக்கியமா இருப்பாங்க, ஆள் இருப்பாங்க.
நிறைய பக்தர்கள் வந்துட்டு போவாங்க இல்லையா?
நிறைய பக்தர் வந்துட்டு போயிருக்காங்க, வந்துட்டு போயிருக்காங்க. நிறைய ஆளுங்க வருவாங்க, காரு வண்டி பெரிய ஆளுவ எல்லாமே வந்து இங்க வழிபட்டுட்டு இருக்காங்க.
ம்.
இப்ப இந்த கட்டடம் கட்டுறவரு அவர் சொந்த காசுல ஒரே அவரு காசு கட்டி கொடுக்குறாரு.
ம். ம். சரிங்கய்யா. இது என்ன நாள்ல வந்தா அதிகமான விசேஷம்னு சொன்னீங்க. இப்போ எந்த ஊர் வழியால இந்த கோயிலுக்கு வரலாம்? நிறைய பேருக்கு தெரியல இல்ல, என்ன ஊர்ல இருந்து இந்த ஊருக்கு வர்றதுக்கு எந்தெந்த ஊர்ல இருந்து வரலாம்?
இது வந்து இப்படியே வந்தோம்னா வல்லம்புதூர் ரோடுன்னு ஒண்ணு வரும்.
ம். ஆ.
அந்த ரோட்டு வழியா வந்து வந்தோம்னாக்கா நேரா வந்து அந்த அங்க வரும்போதே அந்த மலை தெரியும்.
ம்.
அந்த மலைக்கு நேரா அப்படி வந்தோம்னாக்கா அங்க போர்டு ஒண்ணு இருக்கு. அந்த அந்த ரோட்லயே ஒரு போர்டு ஒண்ணு இருக்கு, குகை முருகன் கோயில் போற ரோடுன்னு இருக்கு.
ம். ம். ம்.
அது நேரா நேரா உள்ள வடக்கன் வந்தீங்கன்னா கோயில் ரெடியா இருக்கும்.
ம்.
போகும்போதே அந்த கோபுரம் தெரியும் உங்களுக்கு, இந்த கட்டுற கோபுரம் தெரியும்.
ஆ. ஆமா, நாங்க வரும்போது பார்த்தோங்க.
அந்த கோபுரமே காட்டி நம்ம கட்டிட்டோம்னா இன்னும் கொஞ்சம் உயரம் போகும்.
ம். ம்.
கட்டிட்டோம்னாக்கா இன்னும் கொஞ்சம் நல்லா பிரம்மாண்டமா நல்லா இருக்கும்.
சரிங்கய்யா.
இந்த கோயில் கட்டினதுக்கு அப்புறம் தான் அந்த இதோட நல்லா இருக்கும் அப்படிங்கிறது நாங்க ஒரு எங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கு.
சரிங்க. நீங்க இந்த ஊர் தானா இல்ல?
நான் தச்சங்குறிச்சி, இங்க உள்ளவங்க தான்.
தச்சக்குறிச்சி இந்த ஊர் தான்.
எங்க ஐயா கோயில் கட்டுறாங்க, அவங்களுக்கு நம்ம பார்வை பார்த்துக்கிட்டு.
சரிங்க சரிங்க, சந்தோஷம். உங்களுடைய ஆன்மீக பணி தொடர்ந்து வாழ என்னுடைய வாழ்த்துக்கள்.
அதை ஒண்ணு. இன்னொன்னு உங்க சவுதியார் கட்டுறது வந்து திருவையாறு.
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 ஆ.
அவங்க வந்து அவங்க பேரு சவரிஸ்.
ஆ.
அப்புறம் இன்னொன்னு அவர் ரமேஷ், அவங்க மருமகன் பேர்.
ரமேஷ். ஆ.
அவங்க ரெண்டு பேரும் இந்த பணியை அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க, அவங்க எடுத்து செஞ்சுட்டு இருக்காங்க.
சரிங்க சரிங்க சரிங்க. அவங்க வந்திருக்காங்களா பார்க்கலாமா?
வந்திருக்காங்க,
சரிங்க, அந்த பார்க்கலாம்.